Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். யாருக்கும் கேட்டிங்கன்னா, திருச்சியை சேர்ந்த சகோதரி சேது ராமு அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். அதாவது அவங்களுக்கு ஒரு உடலில் ஒரு பாதிப்பு, ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க மருத்துவர்கள். சகோதரி பாபாவை வேண்டிக் கொள்கிறார்கள். ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் போயிட்டு ஆப்ரேஷன் இல்லாமல் திரும்பி வந்தேன்னா அது பாபாவோட அருள் அப்படிங்கிறாங்க சகோதரி. அந்த அற்புதம் என்ன, அதை பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். அடுத்து வித்யா ஸ்ரீராம் கலிஃபோர்னியாவில் இருக்காங்க சகோதரி. இரண்டு அற்புதங்கள், பிரமாதமான அற்புதங்கள். ஆனால் அந்த ஏகமுக தீபம், அதை பற்றி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்னாங்க. எனக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. அந்த விஷயம் என்ன, அப்புறம் சகோதரிக்கு அற்புதம் என்ன நிகழ்த்தினார் பாபா, அதையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த இரண்டு சகோதரிகளின் அற்புதம் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பு, ஆனால் பாபா பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டார். பர்மனண்ட்டாக இதுதான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் பாபாவின் பூஜைகளும் பாபாவின் மந்திரங்களும் அது கிடையாது, இது வேற அப்படின்னு நிரூபிச்சிருக்கு. உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சு கொள்ளலாம்னு பாபா மீண்டும் நிரூபித்திருக்கிறார். இந்த மூன்று அற்புதங்களையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு, நாளைக்கு முக்கியமான நாள் தை அமாவாசை. இந்த நாளை மறக்கவே கூடாதுன்னு நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இறைவன் கொடுத்த கொடை நமக்கு மூன்று அமாவாசை. எதற்காக அதை கொடைன்னு சொல்கிறேன்னா, திதி மறந்துடுறோம், திதி செய்ய ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் என்கிட்ட புலம்பும் போது நான் சொல்லுகின்ற ஒரு விஷயம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையிலையும் அந்த திதியை நீங்கள் செய்யலாம்னு சொல்லுவேன். அந்த அமாவாசை நாளைக்கு வருது. நிறைய சகோதரிகளுக்கு செய்ய சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துகிறேன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக. எல்லாரும் செய்யுங்க, பிரமாதமாக செய்யுங்க. அவர்களை நினைவு கூறுங்கள், முன்னோர்களை நினைவு கூறுங்கள். முன்னோர்கள் நமக்கு ஆசைகளை வழங்கி நம்மை சந்தோஷப்படுத்துவார்கள். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் திருச்சியை சேர்ந்த சகோதரி சேதுராமு அவர்களுக்கு.
பிரமாதப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. சகோதரி சொல்லும் போதே கண்ணீரோடு தானே இந்த பதிவை நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ணா, பாபாவின் கருணை மிகப்பெரியதுண்ணா. சகோதரி ரெகுலராக கல்லணையில் இருக்கும் ஸ்ரீ ரங்கசாயி பாபா ஆலயத்துக்கு போகிறது வழக்கமாக. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்க, இவர் தான். அங்கே போய் பாபா கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும்ண்ணா எனக்கு. இப்போ எனக்கு உடல்நிலையில் ஒரு பாதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு மூலம் டாக்டர்ஸ் போய் பார்க்குறாங்க. பல டாக்டர் பார்த்தாச்சு. எல்லா டாக்டரும் சொல்கிற ஒரே விஷயம், ஆப்ரேஷன் தான் தீர்வு. என்ன பண்ணுறது, ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்களே, ஹாஸ்பிட்டலில் யாராவது வந்து இருக்கணும், இதெல்லாம் இருக்குது, இந்த பிரச்சனைலாம் இருக்குது, எல்லாம் யோசிக்கிறாங்க சகோதரி. அப்போ அவங்களுடைய தோழி கோமதி அவர்கள், நான் வரேன் கூட, கவலையப்படாத, உனக்காக நான் பிரார்த்தனையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கசாயி பாபா ஆலயத்துக்கு போய் ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்ணுறாங்க. சகோதரியின் பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷனுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் எனக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது பாபா, ஆப்ரேஷன் இல்லாமல் இந்த வியாதியை நீங்கள் குணப்படுத்தணும். பாபா கிட்ட ஒரு அருமையான பிரார்த்தனை. அதை பாபா நிறைவேற்றி கொடுத்தாரா? அதுதான் அற்புதம். சகோதரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்க. ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க. சகோதரியின் தோழியும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாபா எனக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது, ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த வியாதியை நீங்கள் குணப்படுத்தணும். சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலை விடிந்தது. பார்த்திங்கன்னா நர்ஸ் வந்தாங்க. அம்மா ஆப்ரேஷன் தயாராகிடுங்க, சாயங்காலம் 5 மணிக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன், அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுது. ஃபுல் டேவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், வேறு வழியே இல்லை, ஆப்ரேஷன் பண்ணும்போது எதுவுமே சாப்பிடக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டாங்க. சகோதரி விரதம் மாதிரி இருக்காங்க. மீண்டும் ஸ்தவன மஞ்சரி தான், மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் படிச்சுக்கிட்டே இருக்கேன் நான். இப்போது ஹாஸ்பிட்டலில் நான் இருக்கேன். நர்ஸ் வந்தாங்க. அம்மா வாங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெச்சர் கொண்டு வந்தாங்க. அதில் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போயிட்டுருக்கேன். நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பாபா எனக்கு இந்த அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்தணும், ரங்கசாயி பாபா நான் உங்கள்கிட்ட தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த அற்புதத்தை நிகழ்த்தணும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சகோதரி நேராக தியேட்டருக்கு கூட்டு போயிட்டாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. அனஸ்தீசியா டாக்டர் வந்தார், பேர் கேட்டார், பேசினார். ரிப்போர்ட் காட்டுங்க அப்படின்னு நர்ஸ்கிட்ட ரிப்போர்ட் பார்த்துட்டு, என்னம்மா பிபி இவ்வளோ ஹையாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுமா, இப்போ நான் அனஸ்தீசியா கொடுக்க மாட்டேன், டாக்டர் கூப்பிடுங்க அப்படின்னாரு. டாக்டர் வந்தாங்க, என்னவோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன முடிவு பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் தேவையில்லை, சகோதரி கண்களில் கண்ணீர். இப்போ ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டர் அம்மாட்ட குனிஞ்சார், அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷன் இல்லாமலேயே உங்கள் வியாதி குணப்படுத்தப்படும், கவலையப்படாதீங்க. ஏன்னா பிபி ஜாஸ்தியாக இருக்குது, உங்களை ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ நேராக ரூமுக்கு போங்க, ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு உங்களை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியிருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னாங்க. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். அங்கிருந்தே மானசீகமாக ரங்கசாயி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. பாபா இந்த மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கீங்க, நான் இதை கோபுரம் டிவியில் சொல்லணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்த உடனே சகோதரி ஃபஸ்ட்டு எனக்கு தான் அடித்தாங்க. ஒரு பிரமாதமான அற்புதம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் போயிட்டு எனக்கு ஆப்ரேஷன் கிடையாதுன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. எனக்கு பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார்னாங்க. இப்போ சமீபத்தில் சகோதரி ஃபோன் பண்ணாங்க, அண்ணா அந்த வியாதி முழுவதுமாக குணமானது எனக்கு பாபாவின் அருளோடு. அவங்க கொடுத்த மருந்தெல்லாம் நான் சாப்பிட்டாலும் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்னை பிரமாதமாக பார்த்துக்கிட்டார்னா, ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் நான் தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தி விட்டார் என் வாழ்வில் அப்படின்னு சொல்லி சகோதரி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த நம்பிக்கை பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை இங்கே ஜெயிச்சது. நம்பினார்கள் இல்லையா பாபாவை. ரங்கசாய் பாபா ஆலயத்தில் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, பாபா நீங்கள் ஆப்ரேஷன் இல்லாமல் என்னை முடிச்சு கொடுங்க. எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். இந்த நம்பிக்கை இருந்தால் அத்துணையும் நடக்கும் பாருங்கள். அதே மாதிரி கலிஃபோர்னியாவில் இருக்கும் சகோதரி வித்யா ஸ்ரீராம் அவர்களுக்கு சகோதரியின் நம்பிக்கை கிடைத்த ஒரு பிரமாதமான பரிசு. அப்புறம் இந்த ஏகமுக தீபம் பற்றி ஒரு அருமையான விஷயத்தை சொன்னாங்க, அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சகோதரியின் மகள் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ஸ்கூலு. எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானா, அவருக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். தினமும் அவளை கொண்டு விட்டு கூப்பிட்டு வந்தால் 1.5 மணி நேரம் போயிடுதுண்ணா எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் குழந்தை ஓட்டுவா ஜம்முன்னு. அவள்கிட்ட கேட்டோம், நீ போயிட்டு வரியா, ஜாக்கிரதையாக போயிட்டு போயிட்டு வரேம்மா, எனக்கு நான் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னா. இப்போ எலக்ட்ரிக் சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டோம். குழந்தை ரெகுலராக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காண்ணா. ஸ்கூலில் பார்க் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வாங்கணும், அதையும் வாங்கிட்டோம், பூட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். வழக்கம் போல் குழந்தை கிளம்பி ஸ்கூலுக்கு போயாச்சு. மாலை 3:30 மணிக்கு குழந்தைகிட்டேருந்து ஃபோனு. அழுவுற குழந்தை ஃபோனில். ஏன் அழுவுற, என்ன விஷயம் சொல்லு என்ன. அம்மா சைக்கிளை காணோம், நான் நிறுத்துறது இடத்துல சைக்கிள் இல்லை, நானும் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தை அழுவுறா. நீ அழாத, நான் இப்போ கிளம்பி வரேன், நீ கவலையப்படாத, அதுக்குள்ளே ஸ்கூல் ஆஃபீஸில் மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிவிடு நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டு நேராக பாபாட்ட வந்து, பாபா நான் இப்போ சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் 11 முறை சொல்லுவேன், அதுக்குள்ளே நீங்கள் அந்த சைக்கிளை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்களை மூடி கைகளை கூப்பி ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 முறை தான் சொல்லியிருக்கேன்னா, மீண்டும் ஃபோன் வலிக்குது, எடுக்கிறேன், என் பொண்ணு தான். இப்போ சிரிச்சுக்கிட்டே பேசுகிறா. அம்மா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக ஆஃபீஸ் ரூம் போகிறேன், அங்கே சைடில் மறைவில் ஒரு ஷெட் இருக்குது, அந்த ஷெட்டுக்கிட்டே என் சைக்கிள் நிற்கிதுமா, நான் இப்போ எடுத்துட்டேன், நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு இந்த பதிவை நம்மள்கிட்ட சொன்னாங்க. அண்ணா நான் 11 முறை சொல்கிறேன்னு பாபாட்ட, நான் 3 முறை சொல்லும் போதே எனக்கு அந்த சைக்கிளை கண்டுபிடிச்சி கொடுத்து அற்புத மழையை பொழிஞ்சிட்டாருண்ணா. இது எதனால் நடக்குதுன்றது எனக்கு தெரியும்ண்ணா. எதனாலன்னு சொல்கிறீங்கன்னா, நான் ஏகமுக தீபம் ரெகுலராக ஏற்றிக்கிட்டு இருக்கேன் வீட்டில். எந்த பிரச்சனை வந்தாலும் ஏகமுக தீபம் தான் ஏற்றுவேன். இது நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஏற்றுறேன்னாங்க. எனக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. எப்படிம்மா நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி ஏற்றுறீங்க அப்படின்னு. ஆனால் நான் வந்து வீட்டில் பாபாவுக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது வழக்கம். அப்போ பாபா எனக்கு உணர்த்துறாரு, வடக்கு பக்கமாக ஏற்று அப்படின்னு உணர்த்துறாரு எனக்கு. நான் தீபத்தை வடக்கு பக்கமாக திருப்புறேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுன்றாங்க. நான் 11 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன். நீங்கள் 18 முறைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் 11 முறை தான் சொல்லிட்டு வரேன். நான் கரங்களை கூப்பி பாபாவோட எந்த பிரச்சனையை சொன்னாலும் பாபா எனக்கு தீர்த்து வைப்பார். அந்த ஏகமுக தீபம் அப்படி ஒரு அற்புதமான தீப வழிபாடுனா நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உணர்த்திட்டாரு. அதுதான் பாபா. நம் தேவையை அவர் தெரியும் இல்லைங்களா? இந்த தீபம் ஏற்றினால் அற்புதங்கள் நிகழும், நிகழ்த்தி காட்டினார் பாபா. சகோதரியின் நம்பிக்கை கிடைத்த ஒரு பிரமாதமான பரிசு இல்லைங்களா? நான் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், சைக்கிள் கிடைக்கும் நம்பினாங்க இல்லையா? அந்த நம்பிக்கை கிடைத்த பரிசு தான். அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், எந்த இக்கட்டான சூழலிலும் இந்த மந்திரத்தை மறக்காதீர்கள். அதுக்காக தான் ஸ்க்ரீன்லேயே வச்சுருக்கேன். அப்படி ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். நிறைய சகோதரிகள் ஸ்லோகத்தை பார்க்கும்போது அண்ணா உங்கள் குரல் கேட்குதுங்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபா அப்படி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் நம்ம எல்லாருக்கும். இந்த ஸ்லோகம் ஒலிக்கின்ற ஆசீர்வாதம் இல்லைங்களா? பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்கிறார் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பதில் உண்டு. அதுவும் அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும்போது அதற்கு பதில் நிச்சயமாக உண்டு. அதற்காகத்தான் நம்ம சேனலில் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞானசாய் பாபா ஆலயத்தில் அவருடைய உதவியோடு அற்புதமாக துணி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ பேசி முடித்தோன்னே இந்த துணி பூஜை உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். எல்லோரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. என்ன பிரார்த்தனையோ அதை செய்யுங்கள், பாபா நிறைவேற்றி கொடுப்பார். இந்த துணி பூஜை தரிசனம் கோடி புண்ணியம். வாங்க இப்போ துணி பூஜையை தரிசனம் செய்வோம்.
Gopuram TV इति साई भक्तमहाजनानां क्षेम धैर्य विद्य विजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवर्धयर्थम् अरोग दिदगात्रकासिद्ध्यर्थं धन धान्य सक्षन्दान सकल सौभाग्यकासिद्ध्यर्थं देह आरोग्यता मन संतोष साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसाद फल सिद्ध्यर्थं व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ஜ்வர நிவர்த்தி பிராப்தியர்த்தம் கன்னிகானாம் அதிசீக்கிரமே விவாக பிராப்தியர்த்தம் சத்சந்தான வரப்பிரசாத பிராப்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமஹ. பாதாரவிந்தஜோः சதானாமத்ய கிரிஷ்யமஹ. ஓம் காம் சாயிநாதாய நமஹ. லக்ஷ்மீநாராயணாத நமஹ. ஓம் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமக. தேச சாயினே நமக. கோதாவரி தட சிரடி வாசினே நமஹ. பக்தஹிருதார்தாய நமக. சர்வஹிருத்வாசினே நமஹ. பூதாவாசாத நமக. பூத பவிஷ்யத்பௌர்ஜிதாத நமஹ. காலாதீதாத நமஹ. ஓம் காலாத நமஹ. ஓம் காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமஹ. ஓம் மிருத்யுஞ்சயாத நமஹ. ஓம் அமர்த்தியாத நமஹ. ஓம் மர்த்தியாபயப்பிரதாத நமஹ. ஓம் ஜீவாதாராய நமஹ. ஓம் சர்வாதாராத நமஹ. ஓம் பக்தாவனசமர்த்தாத நமஹ. ஓம் பக்தாவனபிரதிங்காத நமஹ. ஓம் அன்னவஸ்திரதாத நமஹ. ஓம் ஆரோக்கிய க்ஷேமதாத நமஹ. ஓம் தனமாங்கல்யப்பிரதாத நமஹ. ஓம் ருத்திசித்திதாத நமக. புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமக. யோகேஷ மகாத நமக. ஆபத்பாந்தவாத நமக. மார்க்கபந்தவே நமக. முக்தி முக்தி ஸ்வர்கா பௌரத நமக. பிரியாத நமக. பிரீதிவர்தனாத நமக. அந்தர்யாமினே நம. சச்சிதாத்மே நம. ஆனந்தாத நமக. ஆனந்தாத நமக. பரமேஸ்வராத நமக. பரபிரம்மணே நமக. பரமாத்மே நமக. பரமசுகதாத நமக. பரமேஸ்வராத நமக. ஓம் ஞானஸ்வரூபிணே நமக. ஓம் ஜெகதத்ரே நமக. ஓம் பக்தானாம் மாத்ருதாத்ருபிதாமகாத நமக. ஓம் பக்தவயப்பிரதாத நமக. ஓம் பக்தவராதிநாத நமக. ஓம் பக்தானுகிரக காதராத நமக. ஓம் சரணாகதவத்சலாத நமக. ஓம் பக்திசக்திபிரதாத நமக. ஓம் ஞான வைராக்கியதாத நமக. ஓம் பிரேமபிரதாத நமக. சம்சய ஹிருதய துர்பல்ய பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்திரஸ்து. ஓம் ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த ஸ்வரூப சாய்நாத குருவே நமோ நமஹ. கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி.
அற்புதமாக துனி பூஜை தரிசனம் பண்ணோம். ஞானசாயி பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் உண்டு. அதில் எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது. எனக்கு இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிவிட்டு, அப்புறம் இந்த செட்டு பற்றி என்கிட்ட எல்லா ஃபோனில் கேட்குறீங்க. இந்த செட்டில் என்னென்ன இருக்குன்னா அது சொல்லுங்கண்ணான்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற அந்த மகாபெரிவா படம், நம்ம சாய்நாதருடைய படம், சாய்நாதருடைய பாதங்கள், அவருடைய கண்கள், ஸ்தவன மஞ்சரி புத்தகம், இது எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஹேண்ட்லிங் சார்ஜை ஒரு 100 ருபீஸ் வாங்குகிறோம். ஓகேங்களா? தேவைப்படுபவர்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். நான் அடுத்து முக்கியமான விஷயம், இந்த குரூப்பில் இணைவதை பற்றி நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய சகோதரிகள் குரூப்பில் இணைய மறந்துட்டீங்க. இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். எப்படி சேர்றதுன்னு போன 2 எபிசோடில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். அழகாக குரூப்பில் வந்துடுவீங்க நீங்கள். உங்களுக்கு தினம் மெசேஜ், எல்லா ப்ரோக்ராமோட டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். 2 சகோதரிகளின் அற்புதம் பிரமாதம்னா, சகோதரர் பன்னீர்செல்வத்தின் அற்புதம் டாப். எதற்காக டாப்னு சொல்கிறேன்னா, மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நமக்கு பதில் கொடுப்பாருங்கிறதுக்கு இந்த அற்புதம் ஒரு பெரிய உதாரணம். பல பேருக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அற்புதம். வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்கள் சென்னையில் வசிச்சிட்டு இருக்காங்க. ஜென்ரல் செக்கப் தான் போகிறாங்க. கணவனும் மனைவியும் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ செக்கப் பண்ணும்போது டாக்டர் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க இல்லையா, என்னெல்லாம் ரொட்டீன் பண்ணுறீங்க எல்லாம் கேட்பாங்க. அப்போ சகோதரர்கிட்ட கேட்குறாங்க, என்ன ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாம் பண்ணும்போது அப்போ மனைவி சொன்னாங்க, அவர் அடிக்கடி டூ பாத்ரூம் போகிறாரு, அது ஒன்று தான் அவர்கிட்ட, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. அப்படிங்களா, வயிற்று வலிக்கு தான் எல்லாம் கேட்டார், டீட்டெயில் கேட்டார், எல்லாத்தையும் கேட்டுட்டு எதுக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார், அவரையும் பார்த்துட்டு போயிருங்க நீங்கள் அப்படின்னாங்க. இப்போ ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறாங்க. அவர் சில டெஸ்டெல்லாம் எழுதி கொடுக்குறாரு. எனக்கு மோஷன் டெஸ்ட்டும் அவசியங்க, எனக்கு பண்ணி எடுத்துகிட்டு வாங்க நீங்கள் அப்படின்னாரு. சகோதரன் டெஸ்ட் எடுத்துகிட்டு போனார். மோஷனில் பிளட் ட்ரேஸ் இருக்குது. டாக்டர் சொன்னார், இந்த ட்ரேஸ் வருதுன்னா உள்ளே புண்ணு இருக்குன்னு அர்த்தம். அந்த புண்ணு எங்கே இருக்குது எல்லாம் டீட்டெயில் பார்க்கணும், நீங்கள் அட்மிட் ஆயிருங்க, உங்களுக்கு எல்லாம் செக்கப் பண்ணிடுறோம்னாங்க. சகோதரர் பயந்துட்டார். சரி டாக்டர், நாங்கள் வீட்டில் கன்சல்ட் பண்ணிவிட்டு வந்து அட்மிட் ஆகிறோம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க ரிலேஷன் ஒரு டாக்டர் இருக்காங்களாம், அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களேம்மா, இது கரெக்டாக? ஆமாம், இப்படி இருந்தால் இதுதான், அதனால் நீங்கள் அங்கே அட்மிட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் ஹாஸ்பிட்டல், நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார், உங்கள் அங்கே அட்மிட் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. டெஸ்ட் எல்லாம் எடுத்த டாக்டர் சொன்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம், ஆப்ரேஷனுக்கு பிறகு உங்களுக்கு பர்மனெண்ட்டாக பேக் தான் வைக்கணும், ஏன்னா அந்த கட்டி ஒரு கிரிட்டிக்கலான பிளேஸில் இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னு? ஆமாம், உங்களுடைய கழிவுகளுக்கு ஒரு தனி பேக் வச்சுருவோம், நீங்கள் அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். அழுதுட்டாங்க, என்னடா அது இப்படிலாம் ரிசல்ட் வருதேன்னு சொல்லிட்டு. அப்புறம் டாக்டர் ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் ஓப்பன் பண்ண அப்புறம் அந்த கிரிட்டிக்கல் பிளேஸ்லேயும் பிளேஸ் இருந்ததுன்னா இந்த பேக் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது, நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள், நம்ம ஆப்ரேஷன் பண்ணுவோம் நம்ம. ஆனால் எப்படி இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, ஏன்னா அங்கே இருக்குது, அது பயாப்சிக்கு அனுப்பணும், அது ரிசல்ட் வரும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் உடனே முடிவு பண்ணுங்கன்னாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து பிரமாதமாக பிரம்ம முகூர்த்த பூஜை, சந்தியாகால பூஜை, ஸ்தவன மஞ்சரி, சத்சரித சப்தாகம் 4 நாளில் முடித்தாராம். சப்தாகம் தானே நான் சொன்னேன், 4 நாளில் முடிச்சிட்டேன்னா. அப்புறம் 108 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் டெய்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா. இது அனைத்துமே நடந்ததுன்னா பாபாவின் மீது பாரத்தை போட்டு தைரியமாக அட்மிட் ஆகிட்டோம் போய் ஹாஸ்பிட்டலில்.
டாக்டர் நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டோம். ஆப்ரேஷன் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. காலைல 7 மணிக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. டாக்டர் வெளியில் வந்தார். அம்மா, அந்த பர்மனன்ட் பேக் வைக்கிற மாதிரி இருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், சொல்லிட்டு தான் வைப்பேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார். காலை 7 மணிக்கு ஆரம்பித்த ஆப்ரேஷன் போயிட்டே இருக்குது. சகோதரி ஆப்ரேஷன் தேட்டருக்கு வெளியில் உட்காந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாபா, என் கணவருக்கு அந்த பர்மனன்ட் பேக் வைக்கக்கூடாது, நீங்கள் பிரமாதமாக ஆப்ரேஷனை முடித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக சாயங்காலம் 5:30 மணிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. டாக்டர் வெளியில் வரும்போதே கையை இப்படி காமிச்சிட்டு வந்தார். அம்மா பயப்படாதீங்க, பர்மனன்ட் பேக் தேவையில்லை, நாங்கள் ஓப்பன் பண்ணப்பறம் தான் தெரியுது அங்கே நிறைய பிளேஸ் இருந்தது, அழகாக தைச்சிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னாரு. அவ்வளோ சந்தோஷம், கண்களில் கண்ணீரோடு சகோதரி அந்த பதிவை நம்மள்கிட்ட சொன்னாங்க. அடுத்த சகோதரி சொன்ன விஷயம், நான் சொல்லிகிட்டே இருக்கேன், என் கணவர் நீ சொல்லாத நான் சொல்கிறேங்கிறார், அவரை சொல்ல வைக்கிறேன்னாங்க. இல்லைம்மா, அவர் ஆப்ரேஷன் ஆகிருக்கு, அவரையும் வருத்தப்பட வைக்கிறீங்க. இல்லை இல்லை, அவர் தான் சொல்லுவார் அவங்கள்ட்டன்னாங்க. நான் ஃபோனை கொடுக்க சொன்னேன். சகோதரி வந்து கணவர்கிட்ட ஃபோனை கொடுத்தாங்க. கணவர் ஃபுல்லாக சொன்னார். கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார். ஆனால் எந்த இக்கட்டான சூழலிலும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா பாபா கூட இருந்து அற்புதங்களை நிகழ்த்துவார்ன்றதுக்கு என்னுடைய அற்புதம் மிகப்பெரிய உதாரணம். இதை நீங்கள் சொல்லணும் கோபுரம் டிவியில். நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி இக்கட்டான சூழலில் நிறைய சகோதர சகோதரிகள் இருக்கீங்க. இது ஆப்ரேஷன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இக்கட்டு எவ்வளோ இக்கட்டு இருக்கு இல்லைங்களா? எதற்கும் கவலைப்படாதீங்க, அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அதான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாபா அற்புதங்களை நிகழ்த்துவார், அற்புத மழையை நிகழ்த்துவார். அதுதான் பாபா. இதுபோல் அற்புதங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு அற்புதம். நம்ம எல்லாம் பாபாவோட லிஸ்டில் தான் இருக்கோம். வரிசையாக நமக்கு அற்புதங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார் பாபா. அது பாபாவின் கருணை, கருணை மகான் அவர் இல்லைங்களா? அடுத்த அற்புதம் பாருங்கள். கொடிய நோய் கிருமி தாக்கிய ஒரு நண்பருக்கு அந்த தாக்குதலிருந்து ஒரு பிரமாதமான விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் பாபா. அவர் கண்ணீர் மல்க நம்மள்கிட்ட அந்த அற்புதத்தை பகிர்ந்துக்கிட்டார். அதை தான் நான் அடுத்த எபிசோடில் சொல்ல போகிறேன். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போ சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.